சாலையை படியுங்கள். செவ்ரான் மார்க்கிங். செவ்ரான் மார்க்கிங் ரெண்டு வகைப்படுங்க. ஒன்று டைவர்ஜிங் மார்க்கிங், இன்னொன்று மெர்ஜிங் மார்க்கிங். இவை இரண்டும் சாலைகள் பிரியும் இடத்திலும் ஒன்றாக சேரும் இடத்திலும் வரையப்பட்டிருக்கும். இவைகள் சாலை திட்டுகளாக கட்டப்படுவதற்கு பதில் வரையப்பட்டிருக்கும். படத்தில் காட்டப்பட்டுள்ளபடி இது இரண்டாக இருக்கிறது. ஒன்று சேனலைசிங் லைன், மற்றொன்று செவ்ரான் மார்க்கிங். மக்களாகிய நமது பாதுகாப்புக்காக அரசு அநேக துறைகள் மூலம் அநேக ஆய்வுகள் செய்து அதிகமான அளவு சாலையில் பல்வேறு செய்திகளை பதிவு செய்து வைத்துள்ளது. அவைகளை நன்றாக கற்றறிந்து சாலையில் பயன்படுத்தி பத்திரமாய் பாதுகாப்பாய் பயணிக்க அன்பாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சாலை பாதுகாப்பு வாழ்க்கை பாதுகாப்பு. சாலை பாதுகாப்பு பற்றி கலந்துரையாட கீழ்க்கண்ட எண்களை அழைக்கவும். நன்றி.